ஹாய், வணக்கம். நான் மதுரை ஆசீர்வாதம் டெக்ஸ்டைல்ஸ் இருந்து பேசுறேன். இப்போ நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா காஞ்சி பார்டர் சாரி தான் பார்க்க போறோம். லாங் பார்டர் நம்ம காஞ்சி பார்டர் சாரி பார்க்க போறோம். ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஃபர்ஸ்ட் கலர் பார்த்து இந்த கோல்டன் கலர். கோல்டன் கலர் உங்களுக்கு லைட் கோல்டன் கலரும் கலந்த மாதிரி சாரி ரொம்பவே சூப்பரா இருக்கும். ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் தான். தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இது வந்து ஃபுல் சாரி. இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சதா எனக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
பாருங்க உங்களுக்கு பீட்ரூட் கலர்.
லைட் பீட்ரூட் கலரும் கொஞ்சம் உங்களுக்கு டார்க் பீட்ரூட் கலரும் கலந்த மாதிரி இருக்கும். சேலை உங்களுக்கு பிங்க் கலர்ல ஃப்ளவர்ஸ் வந்திருக்கும். ரொம்பவே அழகா இருக்கும். பார்த்துட்டு இருக்கிற சாரி வந்து காட்டன் சேலை நம்ம காஞ்சி பார்டர் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சதா எனக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் பாருங்க உங்களுக்கு கிரீன்.
கிரீன் கலர் இது வந்து ரொம்ப டார்க் கிடையாது, லைட் கிரீன் கலர் தான். ரொம்பவே சூப்பரா இருக்கும். பார்த்துட்டு இருக்கிற சாரி வந்து காஞ்சி பார்டர் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சதா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
பாருங்க உங்களுக்கு மயில் கழுத்து கலர் சாரி.
ரொம்பவே அழகா இருக்கும். இது வந்து காட்டன் சாரி. காஞ்சி பார்டர்ல நம்ம காட்டன் சாரி பார்த்துட்டு இருக்கிறோம். பிரைஸ் பார்த்தா உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் தான். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சதா எனக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
பாருங்க உங்களுக்கு ஆனியன் கலர்.
கலர் ஆனியன் கலர் உங்களுக்கு பிங்க் கலர்ல ஃப்ளவர் வந்திருக்கு. பிரைஸ் பார்த்தா உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் தான். டெம்பிள் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சதா எனக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் பாருங்க உங்களுக்கு கிரீன் கலர்.
கலர் கிரீன் கலர் உங்களுக்கு மல்டி கலர்ல ஃப்ளவர்ஸ் வந்திருக்கு. பிரைஸ் பார்த்தா உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் தான். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சதா எனக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் பாருங்க உங்களுக்கு டார்க் மயில்
மயில் கழுத்து கலர் சாரி வந்து உங்களுக்கு ஃபுல் சாரி காஞ்சி பார்டர் நம்ம ஃபுல் சாரி பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சது எனக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
பாருங்க உங்களுக்கு காபி கலர். காபி.
காப்பி கலர் உங்களுக்கு ஐவேரி கலரும் கலந்த மாதிரி சாரி. பார்த்துட்டு இருக்கிற சாரி வந்து காஞ்சி பார்டர் தான் பார்த்துட்டு இருக்கிறோம் ஃபுல் சாரியில. இந்த கலர்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். மீண்டும் இன்னொரு கலெக்ஷன்ஸோட பார்க்கலாம். பாய்.